ஹாய், எல்லோருக்கும் காலை வணக்கம். நான் உங்கள் ராணி சுரேஷ். நிறைய பேர் மெசேஜில் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, ஏன் என்னாச்சு, ஏன் கடை போடுறீங்களா இல்லையா, எதனால் காலையில் ஏதாவது ஒரு மெசேஜ் சொல்லி காலையில் எந்திரிக்கும் போதே உங்கள் வீடியோ தான் பார்ப்போம், ஏன் எதுவுமே வீடியோ வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாலஞ்சு நாளாக நம்ம முருகன் கோயிலில் திருவிழாங்க. ஏன்னா பங்குனி உத்தரம் அது இதுன்ட்டு ஒரு நாலஞ்சு நாளாக திருவிழா, அதனால கடை லீவ் விட்டாச்சு. நேற்று தான் நேற்றுலேருந்து தான் கடை போட்டுட்ருக்கோம். நேற்று சரி வீடியோ பண்ணலாமே அப்படின்ட்டு இருந்தேன். கடை ரெண்டு ரெண்டரை இருக்கும். முடிச்சு போகும்போது ஒரு லேடி என் பக்கத்துலேயே நின்றுட்டு இருந்தாங்க. நான் செல்லு இப்படி வச்சா கூடவே நிற்கும் போது நான் எப்படி ப பேசுறது நேற்று, அதனால நான் வீடியோ போடல. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க? சரி, சொல்ல வந்த விஷயத்த சொல்லிடலாமா? நம்ம எவ்வளோதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும், நான் விடிய விடிய தூங்காமல் இருக்கேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், நான் பார்ட் டைம் ஜாப்பா இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன், ஒரு தொழில் இல்லைங்க, நான் ரெண்டு மூணு வேலை பார்க்குறேன் அப்படின்னு நீங்கள் எவ்வளோ என்ன எவ்வளோ உழைச்சாலும் என்ன பண்ணாலும் நல்லா திட்டமிடல், திட்டமிட்டு செயல்படுதல்னு ஒன்று இருக்குது. தெளிவில்லாமல் நீங்கள் எவ்வளோ உழைச்சி எவ்வளோ இது பண்ணாலும் தெளிவில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா கடைசி வரையும் கஷ்டமும் பாரத்தையும் சுமந்துக்கிட்டே இருக்க வேண்டியதாங்க. ஒரு வயசு இருக்கு, ஒரு வயசுக்குள்ள உழைச்சிக்கணும். சொல்லுவாங்களே, காற்றுள்ள போதே தூற்றிக்கணும். அந்த வயசுக்குள்ள உழைச்சிக்கணும். என்னென்ன நம்ம நம்ம பிள்ளைங்களுக்கு பண்ண முடியுமோ, நமக்கு என்னென்ன கடமை இருக்கோ அதெல்லாம் ஒரு வயசுக்குள்ள முடிச்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு ஐம்பது வயசெல்லாம் நம்ம தாண்டுவோமானே தெரில, அந்த அளவு நம்மளோட ஆயுசெல்லாம் குறைஞ்சிட்டே வருது. நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களால் எவ்வளோ உழைக்கிறீங்க, எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, அது அது பெருசு கிடையாதுங்க. மாதம் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் வாங்குறவங்களும் இருக்காங்க, பத்தாயிரம் வாங்குறவங்களும் இருக்காங்க. ஆனால் அவங்க பத்தாயிரத்தை வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவங்க அவ்வளோ சேர்த்து வச்சுப்பாங்க, அவங்கள்ட்ட அவ்வளோ இருக்கும். ஆனால் அது கூட ஒரு லட்சம் வாங்குறவங்கள்ட்ட இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா திட்டமிடல் இல்லை, அதுபடி நம்ம திட்டமிட்டு செயல்படலை. எதை எதை எந்த நேரத்தில் பண்ணணும், எதை எப்படி பண்ணணும்னு தெரியாமல் பண்ணிட்டு இருப்போம். பத்தாயிரம் ரூபா சம்பளம் வாங்குவோம், அதை ஐயாயிரம் ரூபா சேமிச்சுட்டு அந்த ஐயாயிரத்துல குடும்பம் நடத்துறவங்களாம் இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், இருபதாயிரம் ஐம்பதாயிரம் வாங்கினாலும் வாங்குறவங்க என்ன பண்றாங்க, ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்தையுமே செலவு பண்ணிட்டு கையில ஒண்ணுமே இல்லாம இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால திட்டமிட்டு செயல்படுங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கங்க. கடைசி வரையும் பாரத்தை சுமந்துக்கிட்டே இருக்காதீங்க, கஷ்டத்தை சுமக்காதீங்க. முடிஞ்ச அளவு எவ்வளவு நம்மளால எவ்வளோ சேர்த்து வைக்க முடியுமோ அவ்வளோ சேர்த்து வைங்க நம்ம சந்ததிங்களுக்கு. இன்னொன்று பெருசாக பெரிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்தளவு நம்ம கெத்தா வாழணும். மிக்க நன்றி.